பொறாமை படும் கொத்தடிமை யாரு இது இவரை தெரியல தெரியல இல்லையே இவர்தான் திமுகவின் மூத்த கொத்தடிமை கவிஞர்களின் காட்பாதர் உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் தவளை பார்த்த பாரு ஒரு பார்வை கரண்ட் கம்பத்தை நாய் பார்த்த மாதிரி அந்த பொண்ணை பார்த்த உடனே

கையில் இருப்பது ஈரோட்டு பெரியாரின் தடி என்னை வச்சு ஒன்னு காமெடி கிமிடி பண்ணலையே அடங்க மறு அத்து மீறு திமிரு எழு திருப்பி அடி ஆவேசமாய் குரல் எடுத்தார் நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் உனக்கு இரண்டு சீட்டும் பிளாஸ்டிக் செய்யறதும் தான் கிடைக்கும் அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க நெஞ்சமெல்லாம் பொண்ணு அரைக்கு தம்பி மறக்க முடியல அறிவாய் பெற்றெடுத்தார் இனம் காக்கும் கருஞ்சிருத்தை தன் தலைமுறை அவருக்கு கொடுக்க வேண்டும் தமிழகம் ஆளும் பொறுப்பை எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது இதான்டா திமுக இதான் திமுக மறந்துடாத திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் மகுடம் வேண்டாம் என மறுத்து சென்ற புத்தனின் சீடன் என்னென்ன என்னென்ன சொல்றோம் பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போடுறாங்க பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம் இனி உன் கையால் தான் சனாதனத்தின் சப அடக்கம் ஜனாதனத்தை எதிர்க்கின்றோம் இந்த கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது இந்த கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது பாட்டு பாட்டம் கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது உள்தம் வைத்திய மருந்த சமாளிக்கலாம் மொத்த பெரும் வைத்திய மருந்து பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம் இனி உன் கையால் தான் சனாதனத்தின் சப அடக்கம் ஒரு பெண்ணை மணந்திருந்தால் நல்ல கணவனாகி இருப்பாய் எந்த பயனும் இல்ல தமிழரின் குருதியில் சிவந்தது இலங்கை காடுகள் காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை தமிழ்நாட்டில் ஈழ வாரிசாய் விடுதலை சிறுத்தை வரிசையா நினைவு போது டி ஆர் அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு இவர் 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 கூட இருந்திருந்தா இவரும் மேல போயிருப்பாரு அதுக்கு நீங்க ஒண்ணும் சொல்லல அப்ப எல்லாம் சிரிக்கிறாங்க அது ஒரு நகைச்சுவையா தானே சொல்றாரு உன் தமிழ்நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது

கொள்கை ஏதும் இல்லா சாதி வெறி பிடித்த கிருக்கு அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு இனி என்னத்தை பாக்குறது திரும்பி என்னைய பாரு காய்கறி வாங்க வந்த காய்கறி மட்டும் தான்டா வாங்கணும் அடுத்தவனை காயப்படுத்தி வாங்க இப்ப நான் வீசின காய்கறி பூரா இங்கதான் வந்து காயப்படுத்துச்சா ஆமாடா தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும் பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும் அப்புறம் என்ன ஆரம்பிக்க வேண்டியதனே போயிட்டா ஆமா நைஸ்ட் பழம் எரிந்து பானை உடையுமா அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா என்ன ட்ரமுக்குல இருக்குற ஏய் பேசுவே ஐயல்லாஹு அல்லாஹ் யோ ये निया இன்னொருவர் இருக்கிறார் தமிழகத்தின் நவீன கோமாளி ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனிதடா இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பி எல்லாம் ஏமாளி இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவர் தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் இருக்கு ஒரு வரமுறை ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா வர்றவுக்குள்ள ஜாமா தட்டெல்லாம் வேலை நிறுத்தி நான் ஊருக்கு போய் ரொம்ப நாளாக போச்சு ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார் மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார் திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார் அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார் தாங்கி பிடிச்சி பேசிட்டு எப்ப எடுத்தாலும் அண்ணா அண்ணன்னு சொல்லக்கூடிய சீமானை வந்து கோமாளி என்று கவிதை வெடிக்க வைத்து சிரித்து மகிழ்ந்து கொண்டு என்ன போக்கு என்ன பழக்கம்

திராவிடத்தால் எழுந்தோம் ஒரு அளவுக்கு மேல பண்ண விழுந்தது சாதியால் எழுந்தது சமூக நீதியால் சமூக நீதி சமத்துவம் பெண் விடுதலை இன உரிமை மொழிப்பற்று ஆகிய பல்வேறு தத்துவங்களின் கூட்டு சேர்க்கைத்தான் திராவிடம் என்பது காதல விடல கொஞ்சம் பக்கத்துல வந்து சமூக நீதி உங்கள மாதிரி ஆட்கள் அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா

போதும் போடா